அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ மீனாட்சி தாயே போற்றி, மதுரை ஆளும் மங்கையர்க்கரசியே போற்றி, மலையத்து வம்சன் மன்னன் மகளே போற்றி, யாகத்தீயில் வந்தவளே போற்றி, காஞ்சன மாலை மகளே போற்றி, பாண்டிய நாட்டு அரசியே போற்றி, மீன்கொடி ஏந்தியவளே போற்றி, தூங்கா நகரத்து அரசியே போற்றி, ஆயக்கலைகள் 64 கற்றவளே போற்றி, பட்டாபிஷேகம் ஏற்றவளே போற்றி, செங்கோல் கையில் ஏந்தியவளே போற்றி, திக் விஷயம் செய்தவளே போற்றி, நான்கு திசை கோபுரம் கொண்டவளே போற்றி, பொற்றாமரை குளம் உடையவளே போற்றி, மாணிக்க மூக்குத்தி அணிந்தவளே போற்றி, மரகத கல்லில் ஆனவளே போற்றி, தங்கப்பாவாடை தரித்தவளே போற்றி, வைரக்கிரீடம் அணிந்தவளே போற்றி, வைரக்கிரீடம் சூடியவளே போற்றி, பவளக்கனிவாய் பெருமாள் அழகரின் தங்கையே போற்றி, தல்லா குளமும் விட்டோம் தணிகையிலே பாதி விட்டோம் தங்கச்சி மீனாளுக்கு அழகரி அண்ணனிடம் சீர்பெற்ற செல்வியே போற்றி, சொக்கநாதரின் மனைவியே போற்றி, பார்ப்புகழும் மீனாட்சி திருக்கல்யாணம் கண்டவளே போற்றி, சொக்க வைக்கும் அழகே போற்றி, பார்போற்றும் அங்கையர் கன்னியே போற்றி, பார்ப்புகழும் மதுரை மீனாட்சி தாயே போற்றி.